Hello viewers, welcome to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நிலமானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரத்துக்கு நியர்பையாக தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷனாகவே கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன நிலம். இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருக்குது. ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குது. அதுக்குள்ளே ஊடு பயிர்னு பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய், தட்டாங்காய் எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு ஜூமிங்கில் காமிக்கிறேன். ஃபுல்லாகவே வெண்டிக்காய் தாங்க போட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படியும் பார்த்தீங்கன்னா தெரியும், வெண்டிக்காய் தான் போட்டிருக்காங்க. ஒரு ஐம்பது தென்னை மரம் பக்கமே இதில் இருக்குங்க. ஊரை ஒட்டி வந்துடும், பார்த்தா தெரியும், ஊரை ஒட்டி வரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு சர்வீஸுமே இருக்குங்க. கிணறு பங்கு தான், அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கு பங்கு. இப்போ அண்ணனோட சொத்து தான் விற்கிறாங்க. இப்போ பார்த்துக்கிறது தான் அந்த இடம். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படின்னு முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ரோடு பேஸ், தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கனால ஊரை ஒட்டி வர்றதுனால பிளாட்டு ஃப்யூச்சரில் பிளாட்டு போடக்கூடிய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை ஃபிக்ஸ்டு கிடையாது. எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி பேச முடியுமோ உங்களுக்கு நேரடி சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஃபுல் வியூலேயே உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். இதில் ஒரு பகுதியில் ஃபுல்லாகவே தட்டாங்க தட்டாங்காய் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே தென்னை மரமே நல்லா காய்க்கக்கூடிய மரம் தான். இது காயுமே காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் காய் எவ்வளோ தூரம் காய்ச்சிருக்கு அப்படின்றது.
லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஊருக்கு பக்கத்தில் விவசாயம் பண்ண பண்ணணும், இல்லை நம்ம வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு சேஃப்டியான பர்பஸில் வந்து இடம் கேட்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். இது ஒரு ஏக்கர்ன்றனால நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களே இந்த இடத்த வாங்கலாம். ஹை பட்ஜெட் ஹை பட்ஜெட் லெவலில் வாங்குறவங்கள விட்டு ஒரு மீடியமான ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு விவசாயம் பண்ணி செட்டில் ஆகக்கூடிய மாதிரி ஒரு இடம் தான் அது. இது ஊருக்கு பக்கத்தில் அமைச்சிருக்கனால உங்களுக்கு வந்து சேஃப்டி ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். இந்த தோட்டத்தில் இப்போ வந்து அறுவடை பண்ணிக்கிருக்காங்க. வெண்டிக்காயும் தட்டாங்காயும் இப்போ அறுவடை பண்ணிக்கிருக்காங்க. இந்த வீடியோவில் அவங்க அறுவடை பண்ணி வச்சுருக்கிறதையுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள்,
உட்கார், உட்கார், போட்டோ பிடி.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க தட்டாங்காய் அறுவடை பண்ணி வச்சுருக்கிறது. அதான் உடச்சி மார்க்கெட்டுக்கு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இல்லை தட்டாங்காயுமே காமிக்கிறேன். இது வந்து அவங்க உடச்சி வச்சுருக்க தட்டாங்காய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு வீடியோவில்.
குழம்புக்கு நேரம் இல்லை.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றதும், இப்போ கரண்டில் என்ன இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி என்ன அறுவடை பண்ணிக்கிருந்தாங்கன்றதும் உங்களுக்கு நான் லைவ் வியூவாகவே காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னாலும், இல் இல்லை இந்த இடத்த நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும், விலை பேசணும், ஓனர்கிட்ட சிட்டிங் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த நேரம் கால் பண்ணாலும் உங்களுக்கு நான் அரேஞ்ச்மெண்ட்டு ஓனர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு நம்ம ஆல் பையர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கு நம்மளும் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.